Yercaud சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் தேமுதிக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் இன்று அறிவிக்கப்படவுள்ளார். Yercaud தொகுதிக்கு வரும் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதியன்று இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. சேலம் மாவட்டம் முழுவதும் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்படுத்தப்பட்டு அதிகாரிகள் தீவிர பணியில் ஈடுபட்டனர். இடைத்தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சரோஜாவும் திமுக வேட்பாளர் மாறனும் மனு தாக்கல் செய்த நிலையில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். தேர்தலில் போட்டியிட விரும்புபவர்கள் மனு தாக்கல் செய்ய விரும்பும் கடைசி தேதி 16ஆம் தேதி என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாளை வெள்ளிக்கிழமை மொஹரம் விடுமுறை என்பதால் அன்று வேட்புமனு தாக்கல் செய்ய முடியாது எனவும் தேர்தல் அதிகாரி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் Yercaud இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் ஒதுங்கி இருந்த தேமுதிக தற்போது தேர்தல் களத்தில் குதிக்க முடிவெடுத்துள்ளது. தேமுதிக வேட்பாளரை இன்று அக்கட்சியின் தலைவர் விஜயகாந்த் அறிவிக்கிறார். தேமுதிகவும் தேர்தலில் போட்டியிடுவதன் மூலம் இத்தேர்தலில் மும்முனை போட்டி ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.